அடிப்பொலி சாப்பாடு. என்ன எப்பவும் போல கஞ்சி தான். கஞ்சி, அப்புறம் லெமன் ஊறுகாய், அப்புறம் மீன் பொரிப்பு. ஒரு மூணு மீன் எடுத்திருக்கேன். சாப்பிடுமா? மதிய நேரத்தில் வந்து கடல் மேலே பழங்கஞ்சியும் சூடான பொரிச்ச மீன் வச்சும், அதுவும் ஃப்ரெஷ்ஷான பொரிச்ச மீன் சாப்பிட்டு வந்து தனி சுகம்தான். எங்களுக்கு மதிய நேரம் பார்த்தீங்கன்னா பழங்கஞ்சியும் சூப்பரான பொரிச்ச மீன். இந்நேரத்தை நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.